விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். விருச்சிக ராசிக்கு ரிஷபராசிக்கு அடுத்ததாக டாப்ல இருக்கீங்க. அதனால சனி எப்பவுமே சப்போர்ட் பண்ண போறாரு. குரு பணத்தை கொண்டு வந்து கொட்ட போறாரு. இதுல பத்தாவதுக்கு ராகு கேதுவும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா உங்களை ஓட வைக்க போறாரு. ஓட்டம்னா எப்படி இருக்கும்னா 24 மணி நேரத்துல 28 மணி நேரம் ஓடுற மாதிரி இருக்கும். வேலை பளு அப்படி இருக்கும். உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது, தூங்குறதுக்கு நேரம் இருக்காது. உங்களுடைய தொழில் விருத்தி ஏற்படும். தொழிலில் நீங்கள் வந்து நிறைய தான தர்மமும் பண்ணுவீங்க. இதில் பத்தாவதுக்கு 4ஆம் இடத்துக்கு ராகு வர்றதுனால இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு, இல்லை சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு, ஆஃபீஸை இடம் மாத்துறதுக்கு, இப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பெல்லாம் இருக்கு. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வருஷம் முழுவதும் 2025 மட்டும் இல்லைங்க, 26 கூட உங்களுக்கு குரு சாதகமாக இருக்காரு. குரு இரண்டாம் வீட்டு அதிபதி குரு அக்டோபர் மாதம் உச்சமடைகின்ற பொழுது உங்களுக்கு தனப்பிராப்தி. தனப்பிராப்தின்னு சாதாரண விஷயம் இல்லை. அதாவது பணம் கொட்டும். பணம் மட்டும் இல்லைங்க, குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும், வாக்கு வன்மை அதிகரிக்கும். குறிப்பா பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஆகஸ்ட் மாசத்துலேருந்து you can see the business developing. உங்களுடைய பிஸ்னஸ் வந்து அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும். எதனால வருதுன்னு தெரியாது. ஒரு நாளைக்கு உங்களுக்கு பணம் எண்றதுக்கு நேரம் இருக்காது அந்த அளவுக்கு. அதுவும் நீங்க கேஷ் டிரான்சாக்ஷன் பண்றவராக இருந்தால் உங்களுக்கு பணம் எண்றதுக்கு மட்டும் இல்லைங்க, பணத்தை கொண்டு போறதுக்கு கூட வாய்ப்பு, இடம் பத்தாது, டைம் பத்தாது. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வருஷத்துல மே மாசம் 14ஆம் தேதி குரு உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு போயிட்டு 2ஆம் இடத்து தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறாரு. அதிர்ஷ்ட காற்று வீசுகின்ற நேரம் ஆரம்பித்து விட்டது. மே மாசம்னா அதுக்கு முன்னாடி 4 மாசத்துக்கு முன்னாடிலேருந்தே பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதியிலேருந்து குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுலேருந்தே உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் அதிர்ஷ்ட காற்றுன்னு எப்படின்னா, எப்போவோ ஒரு 10,000 ரூபா போட்டிருப்பீங்க ஒரு நிலத்துல, அது இன்னைக்கு வந்து 50 லட்ச ரூபா அந்த இடம் போகும். எனக்கு அனுபவம் இருக்கு. எங்க வீட்டுல இருந்து எங்க அப்பா வந்து 1979 ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்கின ஒரு இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு போச்சு. அதுக்கு அஃப்கோர்ஸ் அதனுடைய வளர்ச்சி இருக்கும். ஆனா இப்போ அந்த பணம் உங்களுக்கு பெருத்த லாபத்தை ஏற்படுத்தும். இது மாதிரி பல நண்பர்கள், அதுவும் குறிப்பா இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்பவோ போட்ட பணம்லாம் அதாவது ரீஃபண்ட் வரும். ரீஃபண்ட் மட்டும் இல்லை, மெச்சூரிட்டி ஆயிட்டு வரும். இன்ஃபேக்ட் உங்களுக்கு எல்ஐசியில போட்டிருப்பீங்க, எல்ஐசியில போட்டு ஒரு 4-5 வருஷம் கட்டியிருப்பீங்க. அதுக்கப்புறம் அதை பத்தி கவனமே இருக்காது. திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு விஷயத்துக்கு எல்ஐசி பிரான்ச்சுக்கு போவீங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் வரும், அங்கே இருக்கிற மேனேஜர் வந்து உங்களுடைய க்ளோஸ் அந்த காலத்தில் ஃப்ரெண்டாக இருந்தார், அவர் மூலமாக உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்ஐசிலேருந்து உங்களுக்கு பெரிய அமௌண்ட் வருது சார், அந்த டாக்குமெண்ட் கொண்டு வாங்க, அடிச்சு பிடிச்சி ஓடுவீங்க. தேடி பிடிச்சி எங்கேயோ கிடக்கும் அந்த டாக்குமெண்ட் எடுத்துன்னு கொண்டு போய் கொடுத்தா அவர் மூலமாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். நீங்க நிலத்தை வித்தாலும் பணம், நிலத்தை வாங்கி போட்டாலும் பணம். நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்பட்டு தன பிராப்தி ஏற்படுகின்ற காலகட்டம். இதுல தாயாருடைய ஆரோக்கியத்துல மருத்துவ ரீதியான சங்கடங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா உடன்பிறப்புகளால் மனஸ்தாபம் வரும். இப்போ அதுக்கு சனி காரணமே தவிர ராகு காரணம் கிடையாது. ஏற்கனவே உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் இருக்கு. இது இப்போ வந்து அது பெருசா டெவலப் ஆகும். அதனால இந்த ராகு கேது பெயர்ச்சியில மட்டும் நீங்க வந்து தாயார்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா அண்ணன் தம்பி கிட்ட சண்டை போடலாம், அம்மா கிட்ட சண்டை போட்டீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்காம போயிடும். ஆனா அதே சமயம் கணவன் மனைவி உறவுல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய மனைவி இத்தனை நாளா உங்க பேச்சை கேட்காம இருந்தாங்க, எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருந்தாங்க, ஏன்னா நானும் சம்பாதிக்கிறேன்னு. இப்போ உங்களுடைய நிலை உயரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க, உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னொரு நல்ல விஷயம்னா உங்க உடம்புல உங்க ஆரோக்கியம் சம்பந்தமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுடைய புகுந்த வீட்டில், அதாவது மாமனார் மாமியார் வீட்டில் உங்களுக்கு மரியாதை உயரும். ஏன்னா இத்தனை நாளா வந்து உங்களை பார்த்தாலே வந்து என்னமோ வியாதிக்காரனை பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. கடைசியில் உங்களுக்கு வியாதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஸ்கின் ஏதோ இன்ஃபெக்ஷன் அவ்வளவுதான். ஆனா உங்களை பார்த்து அவங்க ஏதோ ஒரு சங்கடப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்ப அந்த சங்கடங்கள் மறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரி, படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரித்து உங்களால் உங்கள் குடும்பத்துக்கு மரியாதை செல்வாக்கை உயர்த்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ படிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் கடின உழைப்பு. பொதுவாக 5ஆம் இடத்துக்கு சனி போனா குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக ஒரு சிறு தடுமாற்றம் ஏற்படும். அதனால இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு சுகத்தை குறைக்கக்கூடிய வகையில இருப்பார். அதாவது தாம்பத்திய சுகம் குறையக்கூடிய நேரம், அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஏன்னா இத்தனை நாளா குழந்தைகளுக்காக கஷ்டப்பட்டிருப்பீங்க, குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்ப அதே குழந்தைகளால் உங்களுக்கு மன நிறைவும் பெருமிதமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நீங்க வந்து பாட்டு சம்பந்தமா தொழில் பண்ணக்கூடியவர், அதாவது பாடகராக இருக்கீங்க, கர்நாடக சங்கீத வித்வானா இருக்கீங்க, இவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு மேடையில உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மேடை கிடைப்பதன் மூலமாக உங்களுடைய திறமை பிராபல்யம் அடையறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராகுவும் சரி கேதுவும் சரி வளர்ச்சியை தரக்கூடிய பாதையில உங்களை பயணிக்க வைப்பாங்க. இதுக்கு சப்போர்ட்டிவா குருவும் சப்போர்ட் பண்ணுவாரு, சனியும் சப்போர்ட் பண்ண போறாரு. முக்கியமான 4 கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில இருக்கிறதுனால உங்களுடைய வளர்ச்சி ராக்கெட் வேகத்தில் ஏற்படும். அதாவது நெக்ஸ்ட் டு செகண்ட் டு ரிஷபராசி ஆல்மோஸ்ட் ஈக்குவலண்ட். அவங்களுக்கு 95%னா உங்களுக்கு 93.5% உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி மட்டுமல்லாமல் சனி குரு சாதகமாக இருக்கிறதுனால.
இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமணம் யோகம் கைகூடும். திருமணமாகி வேலை விஷயமா எங்க வீட்டுக்கார் ஃபாரின்ல இருக்காரு சார், நான் இங்க இருக்கேன், என்னுடைய மனைவி ஃபாரின்ல இருக்காங்க, நான் இங்க இருக்கேன் சார், எங்களுக்கு விசா ப்ராசஸிங் பிரச்சனையா இருக்குன்னா இப்பொழுது வேலையில் மாற்றம் ஏற்பட்டு ரெண்டு பேரும் கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமா இருக்கு. ஸோ அதனால பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான காலகட்டம். தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்க போறாரு. அதனால மே மாசத்திலிருந்து அக்டோபர் மாசம் வரைக்கும் அனுகூல பலன்கள் ஏற்படும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும். அக்டோபர் டு டிசம்பர் இரண்டாம் வீட்டதிபதி ஒன்பதாம் இடத்துல உச்சபலத்தை அடைவதன் மூலமாக வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு பெருத்த தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இப்படி நல்ல நேரமா இருக்கிற நேரத்துல எங்களுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லி நாங்க கெட்டு போகாம இருக்கணும், நாங்க வந்து திமிர் பிடிச்சு அலையாம இருக்கணும்னு சில பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் வழிபாடு, ஹயக்ரீவரை வழிபட்டு வாருங்கள், ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மன அமைதி மட்டுமல்லாமல் உங்களுடைய மனசுல எந்த விதமான அகங்காரமும் ஏற்படாமல் உங்களை காப்பாற்றுவார்கள். இந்த பலன்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கும் வளமைப்படுத்திக் கொள்வதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். இந்த பரிகாரங்கள் மூலமாக Vedik Astro சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வெகு விரைவில் கிடைப்பதற்கு அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக உதவிகரமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் சரி, இல்லை கேள்வி ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் சரி, அதை கமெண்ட் மூலமாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வளர வேண்டும், செம்மைகள் வளர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan. வணக்கம்.